எல்லோரும் சுகமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்று ஒரு புதுமையான ஒரு வீடியோவை உங்களுக்கு காண்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது Fire Coffee, அதாவது நெருப்பு Coffee. யாரும் நம்ப மாட்டீங்க இப்படி ஒரு Coffee தயாரிக்கலாமான்ட்டு. கடந்த மாதம் கியூபாக்கு ஒரு சுற்றுலாவுக்கு சென்றிருந்தேன். அப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இப்படி ஒரு காஃபியை பார்த்தேன் நான். அப்போ இதை எப்படியாவது ஒரு வீடியோ எடுத்து நம்மளோட சேனலில் போடணும்னு ஒரு எண்ணம் வந்தது. அந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது மில்க் Coffee, அதோட வெவ்வேறு விதமான லிக்விடும் சேர்த்து இந்த காஃபியை தயாரிக்கிறாங்க. இந்த Coffee தயாரிக்கும் போது பலவிதமான லிக்விட் இதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு லிக்விட்டை மிக்ஸ் பண்ணும்போது அது ஃபயர் நெருப்பாகவே அது எரிஞ்சு கொண்டிருக்குது. பாருங்க, ப்ளூவாக ஒரு நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கு, ரைட். அந்த லிக்விடை அப்படியே எங்கட இந்த காஃபிக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு அது நல்ல வடிவாக எங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டைலாக அதை தாராங்க. பலவிதமான லிக்விட் இதில் கலந்துருக்கு இந்த காஃபியில். ஆனால் இதில் நோ ஆல்கஹால் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வெவ்வேறு விதமான ஒரு லிக்விட் தான் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் நல்ல டேஸ்ட்டு, வேறு லெவல் டேஸ்ட்டாகவும் இருந்தது. நானும் இதை குடிச்சு என்ஜாய் பண்ணேன். இப்படி பல நல்ல நல்ல வீடியோக்களை பார்ப்பதற்கு கட்டாயம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படி உங்களுக்கு நல்ல வீடியோக்களை எதிர்பாருங்க. இது ஒரு வித்தியாசமான வீடியோன்னு நான் எனக்கு நம்புகிறேன். இதை பற்றிய கமெண்ட்ஸ்களை போடுங்க.
Audio Jungle.